அவருடைய நோக்கம் வந்து ரொம்ப பிரபாகமாக இருக்குது இது மேலும் மேலும் வளர்ணோம் மலேசியா கூட போகிறேன்னு சொல்லியிருக்காரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்திருக்க அனைத்து விருந்தவங்களுக்கும் விரும்பி கொடுத்தவங்களுக்கும் என்னுடைய திரைப்படத்தை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும்

பெண்களை பத்தி தவறான சட்டம் ஒழுங்கு சரியில்லையா இல்லையா இல்ல இல்ல அப்படி இல்ல சட்டம் ஒழுங்குதான் நல்லா தான் இருக்கு ஒரு சிலர் பண்றது அது அரசு மேல வீண் பழி வருது அதை களை எடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும் Oscar is always on right track that is why fast track taxi உடனே டவுன்லோட் download